Hi friends, welcome to V.T.N Farms and Agriculture. கோழி குஞ்சுங்க முட்டையிலேருந்து வெளில வரப்போ ரொம்ப பெரிய எனர்ஜி யூஸ் பண்ணும். அந்த 15லேருந்து 20 நிமிஷம் ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் கோழி குஞ்சுகள் பொரிச்ச உடனே அதுங்களுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணீர் வைக்கிறது ரொம்பவே அவசியம். அந்த தண்ணீரில் சர்க்கரையோ கருப்பட்டியோ இல்லை அந்த கோழி குஞ்சுங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி தர மாதிரி வேறு ஏதாவது கலக்கி வச்சோம்னா அந்த கோழி குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. இந்த வீடியோவில் அந்த கோழி குஞ்சுங்களுக்கு இதெல்லாம் ஏன் கொடுக்கணும், இது கொடுக்கறதுனால என்ன நன்மை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இது எப்போ கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையிலேருந்து வெளில வர கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உயிர் தான். அந்த நேரத்தில் அதுங்க ரொம்ப பலவீனமாக இருக்கும். முட்டைக்குள்ளே இருக்க கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா வெளில வந்தோடனே ரொம்ப சோர்வாக இருக்கும். அதனால் உடனடியாக தீவனம் எடுத்துக்க முடியாது. அதுக்காக முதல் நேரத்தில் அதுங்களுக்கு வந்து சக்கரை தண்ணியோ அப்படி இல்லைன்னா கருப்பட்டி தண்ணீரோ கொடுக்கறது ரொம்பவே அவசியம். அதில் இருக்க குளுக்கோஸ் மாலிக்யூல் வந்து கோழி குஞ்சுங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி தருது. அதனால் அது சுறுசுறுப்பாகி நின்று நடக்க ஆரம்பிச்சுக்கிறோம். நம்ம கோழி குஞ்சு பொரிச்ச உடனே தண்ணியில் வந்து சர்க்கரையோ கருப்பட்டிக்கோ பதிலாக வேறு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து நம்ம கொடுக்கலாங்க. வேறு என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் பவுடர் இருந்ததுன்னா அது கலந்து கொடுக்கலாங்க. அப்படி இல்லைனா எலக்ட்ரோலைட் பவுடர் இருந்ததுன்னா அதுவும் கலக்கி கொடுக்கலாம். இதெல்லாமே கோழி குஞ்சுகளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி தரக்கூடியதுங்க. இது கொடுத்தாலும் கோழி குஞ்சுகள் நல்லா சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தண்ணீர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாங்க. இந்த சர்க்கரையோட அளவு வந்து அதிகப்படுத்திடாதீங்க. ஏன்னா இது கோழி குஞ்சுகளுக்கு வந்து வயிறு ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அடுத்து வந்து குளிர்ந்த தண்ணியில் எப்போவுமே வைக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் தான் நம்ம வந்து சர்க்கரையை கலந்து கொடுக்கணும். அதே மாதிரி தினமும் கொடுக்கக்கூடாதுங்க. பொரிச்ச முதல் 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வரைக்கும் கொடுத்தோம்னா போதும், அதுக்கு மேலே கொடுக்க வேணாம். அதே மாதிரி பழைய தண்ணி வைக்காதீங்க. தண்ணீர் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். சாதாரணமான தண்ணீர் தாங்க. ஆனால் இது கொடுக்கறதுனால கோழி குஞ்சுங்களோட உடலில் ரொம்ப பெரிய மாற்றம் ஏற்படுது. அதில் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆகாமல் பாதுகாக்குது. அதாவது கோழி குஞ்சுங்களை வேறு ஷெட்லேருந்து நம்ம ஷெட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டியூரேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற டைமில் அந்த கோழி குஞ்சுகள் வந்து ரொம்ப ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த கோழி குஞ்சுங்களோட உடலில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே குறைஞ்சி டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து மயங்கி விழரும் ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இறக்குற நிலைமைக்கும் ஒன்று ஒன்று போயிடும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த சக்கரை தண்ணி கொடுக்கறதுனால அதுங்களுக்கு தேவையான இன்ஸ்டன்ட் எனர்ஜி வந்து கிடைக்கும். உடனடியே சுறுசுறுப்பாயிருங்க. அடுத்தது இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. அதாவது இந்த கோழி குஞ்சுகள் இந்த தண்ணீர் குடிக்கிறதுனால இன்ஸ்டன்ட் எனர்ஜி மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அளவில் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. பலவீனமான குஞ்சுகள் வந்து இந்த தண்ணீர் குடிச்சதுக்கப்புறம் தீவனம் எடுக்க ஆரம்பிக்குது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சர்வைவல் ரேட்டை அதிகரிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். சரிங்க, அடுத்தது வந்து இது எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒரு கப் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கலந்து கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு அப்புறம் நம்ம சாதாரண தண்ணிக்கு வந்து மாற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு எப்பெல்லாம் அந்த தண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் பிறந்த உடனே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வைக்கலாங்க. அது இல்லாமல் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றப்போ அந்த தண்ணி வந்து ஆஸ் யூஷுவலாக நம்ம வைப்போம். அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுகள் வந்து சோர்வாவோ இல்லை அசைவு இல்லாமல் இருந்ததுன்னா அந்த டைமில் வந்து இந்த தண்ணி நம்ம வைக்கலாங்க. அது இல்லாமல் வேறு எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் அதிகப்படியான ஹீட்னால ஒரு சில நாள் கோழி குஞ்சுகள் வந்து டீஹைட்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து தண்ணியில் நம்ம சக்கரை கலந்து கொடுக்கலாங்க.
சரிங்க, இந்த வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழி குஞ்சுகள் பொரிச்ச உடனே அதுங்களுக்கு தண்ணீரில் வந்து என்னென்னலாம் கலந்து கொடுத்தா கோழி குஞ்சுகள் நல்லா சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V.T.N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.